கடனினுடைய தாற்பயம்ங்கிறது எக்கச்சக்கமான கேள்வியா இருக்கு. வீடு கட்டி கடன், கல்யாணம் பண்ணி கடன், படிக்க வைக்கிறதுக்கு கடன், நோய் வந்து கடன், இதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாத ஒரு கடன். நம்ம சொல்லுவோம் இல்லையா, கடனை கொடுத்தாலும் அதுல ஒரு நியாயத்தை ஃபாலோ பண்றதுங்கிறது புதன் தான். ஒரு லாங் டைம் அச்சீவ்மெண்ட்டுக்கு உண்டான ஒரு அமைப்பு அப்படின்னா அந்த கடன் நீண்ட கால கடன் அப்படிங்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா சனி பகவான். ஆறாம் அதிபதி கடனுக்குண்டான கிரகத்தை ஐந்தாம் அதிபதி தொடர்பு பெற்றா கூட கடன் நிவர்த்தி ஆகும். கண்ணதாசன் சொல்லியிருக்காரு. கண்ணதாசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு பொருளை அடமானம் வைப்பதை விட விற்று விடுவது மேலுமா. கேதுனுடைய கான்செப்ட் இருக்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய மாந்திரீகங்கள்லாம் போவாங்க. இடம் விற்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு மந்திரிக்கிறது.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அனைவருக்கும் வணக்கம். Rajanilai TV நேயர்கள் அனைவருக்கும் கரூர் அஸ்வமணி மேகலையின் அன்பான வணக்கம். குருநாதர் அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு, அதாவது இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்குறோம் அப்படின்னம்னா, ஒரு மனுஷனுக்கு கடன் ஏன் வருது, கடன் கடன் இன்னைக்கு கடன் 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 அப்படிங்கிறது தான் பெரிய எல்லாத்தினுடைய நிறைய பேர்த்தினுடைய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது கடன் பிரச்சனை. அப்ப இந்த கடன் பிரச்சனை ஃபர்ஸ்ட் ஏன் வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிவர்த்திங்கிறது ஈஸியா வந்து கிடைக்கும். ஒண்ணு, இந்த கடனை ஏன் நல்ல மனுஷனுக்கும் ஏன் கடன் கொடுக்குது, உண்மையா உழைக்கிறவனுக்கும் ஏன் கடன் கொடுக்குது, எந்த பிரச்சனையிலையுமே மாட்டக்கூடாதுன்னு கேர்ஃபுல்லா இருக்கிறவங்களுக்கும் கடன் தீரவே மாட்டேங்குது. எவ்வளவு ஆடம்பரத்தை குறைச்சாலும் கடன் தீர மாட்டேங்குது. ஏன் எல்லாரும் வாங்கி என்னென்னமோ பண்றாங்க, நான் எதுவுமே பண்றது இல்லைங்க, நாங்க ஒரு கஞ்சி, இது வெந்த கஞ்சியை தான் குடிக்கிறோம், அப்படி இருந்தும் இந்த கடன் தீர மாட்டேங்குது. எவ்வளவு உழைச்சாலும் வட்டி தான் கட்ட முடியுது, முதல் கட்ட முடியல அப்படின்னு நிறைய கடனினுடைய தாற்பயம்ங்கிறது எக்கச்சக்கமான கேள்வியா இருக்கு. வீடு கட்டி கடன், கல்யாணம் பண்ணி கடன், படிக்க வைக்கிறதுக்கு கடன், நோய் வந்து கடன், இதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாத ஒரு கடன். ஆனா ஏன் கடன் வருதுன்னே தெரியாம வருதுங்கிறவங்க எல்லாம் பல பேர் இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில ஜோதிட ரீதியாக இதுக்கு ஒரு ரூல் சொல்ல முடியுமா அப்படின்னா கண்டிப்பா ஜோதிடத்துல சொல்ல முடியும். எப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் தரமா கடன் கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அது கேது பகவான் தான். இந்த கேது குரு கூடவோ சனி கூடவோ சுக்கிரனோடவோ சம்பந்தப்படும் போது ஆறாம் அதிபதி லக்ன அதிபதிக்கு ஆறாம் அதிபதியோடு சேரும்போது குரு சுக்கிரன் இவர்களை தொடப்போகும் பொழுது, அதாவது இப்போ சிம்மத்துக்கு கேது வரார் இல்லையா, இப்ப சிம்மத்துல ஒருத்தருக்கு சுக்கிரன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தருக்கு குரு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த கோச்சாரத்துல போற கேது அது தொடும் இல்லையா, அந்த மாதிரி திசாநாதன் கேது திசை நடந்தாலும் ஆறாம் அதிபதி இந்த கேது உடைய தொடர்புல இருந்தாலும் இதெல்லாமே அதிகப்படியான தேவையே இல்லாத கடன் வருவதற்கான அதிகமான முதல் தரமான வாய்ப்பு. இரண்டாவது தரமான வாய்ப்பு எப்படிங்க அப்படின்னா, இதை கொடுக்கிற கிரகம் வந்து புதன். இந்த புதன் எப்படி கொடுப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒருத்தருக்கு ஜாமீன் ஏத்து ஒருத்தர் வண்டி வாங்குறதுக்காக நீங்க உங்க பேர்ல போட்டு எடுத்து கொடுப்பீங்க. உங்க அக்கௌண்ட்ஸை நாங்க வந்து உங்களுடைய செக்கை யூஸ் பண்ணி நாங்க வந்து கடன் வாங்கிக்கிறோம், உங்களுடைய பட்டா சிட்டாவை வச்சு நாங்க கடன் வாங்கிக்கிறோம், உங்களுடைய டாக்குமெண்ட்ஸை வச்சு நாங்க கடன் வாங்கிக்கிறோம், அல்லது நம்மளுடைய டாக்குமெண்ட்ஸ், நம்மளுடைய பட்டா சிட்டா இதையெல்லாம் வைத்து கடன் வாங்குவோம். ஒருத்தர் ஜாமீன், அதாவது கடன் வாங்குறவனும் கொடுக்குறவனும் வாங்கினா கூட பரவாயில்ல, இடையில ஒரு மீடியேட்டர் ஒரு ஆளை வச்சு ஜாமீன் வச்சு வாங்குவோம் பாருங்க, அது அதை விட கொடுமை. ஜாமீன்ல வாங்கி கொடுக்குறவனுக்கும் கொடுமை, ஜாமீன் வச்சு வாங்குறவனுக்கும் கொடுமை. இது அதை விட கொடுமையா இருக்கும். ஒருத்தன் டார்ச்சர் தாங்கலாம், இன்னும் ரெண்டு பேர்த்த டார்ச்சரையும் சேர்த்து தாங்கணும் இல்லையா? இந்த அவஸ்தையை கொடுக்குற கிரகம் யாருன்னா புதன். ஆனா புதன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழிமுறைப்படுத்துவார். கடனை எப்படி வாங்கணும், அந்த கடனுக்கு லீகலா என்ன பண்ணணும், அதை லீகலா எப்படி அந்த ப்ராசஸை எப்படி கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற வழிமுறைகளை அழகா காட்டுவார். இப்ப செக்கு நான் போட போறேன் அப்படின்னா இந்த டேட்டுக்கு போட போறேன், நீங்க அக்கௌண்ட்ல பணம் இருக்கா இல்லையா, அதை வந்து அந்த அந்த டீசென்ட் அந்த வழிமுறைங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இந்த டிசிப்ளினை வழிமுறைப்படுத்தக்கூடிய அமைப்பு புதன்ட்ட இருக்கு. அது ஒரு நம்ம சொல்லுவோம் இல்லையா, கடனை கொடுத்தாலும் அதுல ஒரு நியாயத்தை ஃபாலோ பண்றதுங்கிறது புதன் தான். அப்போ கையெழுத்து டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறது அதன் ரீதியா வாங்கக்கூடிய கடன்கிறது ஒண்ணு. அது நம்ம எதுக்கு வாங்குறோம் ஏன் வாங்குறோங்கிறது லக்னாதிபதியினுடைய டேலண்ட். இந்த இடத்துல ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, இந்த கிரகங்களோடு இப்ப புதன் தசை நடந்தாலோ, ஆறாம் அதிபதியோடு புதன் சம்பந்தப்பட்டாலோ, இதே புதன் கேது சேர்க்கைகள் சம்பந்தப்பட்டாலோ கண்டிப்பா கடன் வரும். அப்போ இந்த லக்னாதிபதி இந்த புதனுக்கு 6-8 இருந்தது அப்படின்னாலாம் கொஞ்சம் அதனால அவஸ்தையும் வரும். ஆனா அதே சமயம் லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கும் பட்சத்துக்கு, லக்னாதிபதியை சுபகிரகங்கள் பார்க்கும் பட்சத்துக்கு என்னதான் இந்த தசாபுத்திகள் கோச்சார கிரகங்கள் புதன் திசைகள் கொடுத்தாலும் கூட அதை நெறிப்படுத்திக்கக்கூடிய அமைப்பு லக்னாதிபதிக்கு வந்துடும். மூன்றாவது தர அமைப்பு சனி பகவான். இந்த சனி என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நீண்ட கால கடனுக்கு, அதாவது இப்ப நான் வீடு கட்டுறேன், வீட்டுக்கு லோன் வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவேன்? 10 வருஷம் ப்ராசஸ், குறைஞ்சது 5 வருஷம் ப்ராசஸ், 15 வருஷ ப்ராசஸ், லாங் டைம் அச்சீவ்மெண்ட்னு சொல்லுவோம் இல்லையா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுதான். ஒரு காருக்கு கடன் போடுறோம்னா லாங் டைமா கடன் போடுறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கடன் முடியறதுக்குள்ளேயே வண்டி டேமேஜ் ஆயிரும். இந்த மாதிரி எல்லாம் ஒரு லாங் டைம் அச்சீவ்மெண்ட்டுக்கு உண்டான ஒரு அமைப்பு அப்படின்னா அந்த கடன் நீண்ட கால கடன் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உழைச்சு உழைச்சு கட்டுறது அப்படிங்கிறது சனி கொடுக்கறது. லேண்டுக்காக, வயதான காலங்கள்ல எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்காக ஒரு ஃபண்டு மாதிரி அல்லது மியூச்சுவல் ஃபண்ட், அதாவது LIC சம்பந்தமானது, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நீண்ட கால ப்ராசஸ்க்கு ஒரு இஎம்ஐ போறது அப்படிங்கிறது சனி பகவான் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த சனி கேது காம்பினேஷன், புதன் கேது காம்பினேஷன், கேது கேது சாரத்திலேயே இருப்பது, கேது ஆறாம் அதிபதியோடு தொடர்பு பெறுவது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கடன் கம்பல்சரி இந்த காலகட்டத்துல கோச்சாரத்துல தசாபுத்தியில இந்த குரு சுக்கிரனை தொடர காலங்கள்ல கம்பல்சரி வரும். இதுல இன்னொரு கேட்டகரி இருக்கு, என்னன்னு பாத்தீங்கன்னா குரு பார்வை. இப்போ நீங்க வந்து சுக்கிரன் அப்படின்ற ஒரு விஷயம் கேது கூடயோ புதனோடையோ இதெல்லாம் இருந்தது அப்படின்னா அவங்க அதை கட்டிடுவாங்க. சுக்கிரன் கேது சேர்க்க இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிரன் சனி எல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குறிப்பிட்ட டைம்ல பாத்தீங்கன்னா அவங்க வாங்குவாங்க. அந்த வாங்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கடனை கட்டிடுவாங்க. அப்ப என்னன்னா தன்னுடைய வருமானத்துக்கு உட்பட்டு டெய்லி நான் ஒரு 1000 ரூபாய் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா அவங்களுடைய கடன் வந்து 800 ரூபாயா தான் இருக்கும். அந்த மாதிரி அந்த வாங்குற கடனை தன்னுடைய லெவலுக்கு மீறி போகாம கட்டுற அமைப்பு சுக்கிரன் கேது காம்பினேஷன், சுக்கிரன் புதன் காம்பினேஷன், சுக்கிரன் சனி காம்பினேஷனுக்கு உண்டு, பார்வைக்கும் உண்டு. ஆனா அதே குரு பார்த்துச்சுன்னா அதை வளர்த்துக்கிட்டே தான் போகுமோ தவிர குறைக்காது. நம்ம என்ன சொல்லுவோம்? குரு பார்வை கோடி நன்மை, குரு வாக்குது நீ கடனை பூரா கட்டிடுவ. ஆறாம் அதிபதியை ஐந்தாம் அதிபதி பார்த்தாலோ, ஆறாம் அதிபதி கடனுக்குண்டான கிரகத்தை ஐந்தாம் அதிபதி தொடர்பு பெற்றா கூட கடன் நிவர்த்தி ஆகும். ஆனா குரு பார்த்துச்சுன்னா அந்த கடனை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கத்தான் பார்க்குமோ தவிர, அதிகப்படுத்தி தான் பார்க்குமோ தவிர, இப்ப நம்ம சொத்துல ஒரு கடன் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னா, இப்ப விவசாயத்துக்கே 1 லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அவங்க 1 லட்ச ரூபாய் 80,000 கட்டும் போதே அந்த பேங்க்ல இருக்கிறவங்க 2 லட்ச ரூபா வாங்கிறியான்னு தான் கேட்பாங்க. ஃபைனான்ஸ்காரங்களும் அப்படித்தான், கந்தும் அப்படிதான். நீங்க முக்கால்வாசி கட்டும் போதே மேற்கொண்டு மறுபடியும் கடனை கொடுத்து மறுபடியும் கடன்காரனாவே வச்சிருக்கிறது. குரு இந்த கேதுவை பார்ப்பது, கேதுவுடன் சேருவது, குரு புதனுடன் சேருவது, குரு புதனை பார்ப்பது, குரு சனியுடன் சேருவது, சனியை பார்ப்பது. காசு பணம் வந்துகிட்டே இருக்கும், ஆனா கடனும் போய்கிட்டே இருக்கும். இதெல்லாம் ஒரு வகையான காம்பினேஷன். இத்தனை விஷயங்களை வந்து இந்த கடனுக்கு உண்டான அமைப்புங்கிறதும் சனி தொடர்புங்கிறதும் இந்த அமைப்பு உண்டு. அதே சமயம் இதுல ஒரு சின்ன விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, நிவர்த்தி, இந்த கடனெல்லாம் இருக்கு, இந்த தசாபுத்தி நடக்குது, நீங்க சொல்றது 100% கரெக்டு. இந்த காலகட்டத்துல எனக்கு கடன் வந்தது, இதை கட்டுறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னா, நீங்க இப்ப இந்த காரகங்களை எடுத்துக்குங்க. எந்த திசை எந்த கிரகம் உங்களுக்கு கடனை கொடுக்குதுங்கிற ஒரு விஷயத்த சொல்லுங்க. சொல்லும் போது பாத்தீங்கன்னா இப்ப புதன் கேது காம்பினேஷன்லயோ புதனுடைய திசையிலயோ கடன் வருதுன்னா நம்ம டாக்குமெண்ட்ஸ்ன்னு சொன்னோம் இல்லையா, அந்த காரக கிரகம் கடனுக்கான அமைப்பு அப்படின்னா மெயினா பாத்தீங்கன்னா பஞ்சமியும் அஷ்டமியும் புதன் திதிசூன்யமாகிற வீடு, புதனை அஸ்தங்க திதிசூன்யம் பெற வைக்கக்கூடிய அமைப்பு அஷ்டமிக்கும் பஞ்சமிக்கும் உண்டு. அப்ப நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, இந்த அஷ்டமி வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம், அஷ்டமி அன்னைக்கு சாப்பிடாம விரதம் இருக்கிறது, நீர் பூசணிக்காய் ஜூஸ் குடிக்கிறது, கால பைரவரை வழிபாடுறது, மிளகு சாதம் செஞ்சு மற்றவங்களுக்கு கொடுக்கறதுங்கிறது பரிகாரமா இருக்கும். அதே மாதிரி குரு கேது காம்பினேஷனுக்கு பாத்தீங்கன்னா அரச மரத்தை நீங்க சுத்துறது, அரச மரத்து பிள்ளையார வழிபாடு பண்றது, நீங்க அருகம்பிள் ஜூஸ் குடிக்கிறதாகட்டும், பணம் பொருளாதாரம் சேர்றதுக்கு குருவுக்கு அதிகமான வைப்ரேஷன் கொடுத்துக்கிறதாகட்டும், அதாவது அது புஷ்பராகத்துல இருந்து இருக்குது, அந்த மாதிரி அந்த குருவுக்கான பிரீத்திகளை பண்ணிக்கிறதாகட்டும். சனி கொடுக்குறாருன்னா சனி பகவானுக்கு உண்டான அமைப்பு. அப்போ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு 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 எந்த கிரகம் கொடுக்குதோ அந்த கிரக ரீதியா தான் அந்த பரிகாரத்தை நீங்க எடுக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா இது தீரும். சரி, கேது முழுக்க முழுக்க இருக்குது, கேதுவை நம்ம என்னதான் பண்ணி ஆஃப் பண்றது அப்படின்னா அதுக்கு நிறைய வழி இருக்குது. கேதுவுக்கு மொட்டையடிக்கிறது இருக்குது, நம்ம அந்த ஆசையை துறக்கிறது இருக்குது, அந்த பொருளை இழந்துறது இருக்குது. கண்ணதாசன் சொல்லியிருக்காரு. கண்ணதாசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு பொருளை அடமானம் வைப்பதை விட விற்று விடுவது மேலுமா. ஒரு பொருளை அடமானம் வச்சுதான் ஒண்ணு செய்யணும் அப்படிங்கிற கட்டம் வந்துச்சுன்னா அதை திருப்ப முடியிற அமைப்பு இருந்தா பாரு, இல்லைன்னா வித்துரும்பாரு. அந்த மாதிரி நம்ம வந்து அந்த பொருளினுடைய அந்த கடனினுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு பார்க்கணும். நம்மளுடைய வருமானத்தினுடைய நம்மளுடைய கடனினுடைய ஸ்ட்ரென்த் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அந்த பொருளை வித்து கூட கடனை கட்டிட்டு போயிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் கேதுவினுடைய பேட்டர்ன். அதை இழக்கிறது, அதை திறந்துடுறது, அது மேல பற்று இல்லாம இருக்கிறது, இதெல்லாம் கேதுவினுடைய ஆதிபத்தியம். அதுக்காக நீங்க அதிகமா கேதுவெல்லாம் தசை நடக்கும்போது, ஆறாம் அதிபதி தொடரும் போது, கேதுவினுடைய கான்செப்ட் இருக்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய மாந்திரீகங்கள்லாம் போவாங்க. இடம் விற்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு மந்திரிக்கிறது, அதுக்குண்டான மாயைகள் அதையெல்லாம் செய்யறது, போய் மந்திரிச்சு வந்து ஜோசியம் கேட்கறது, அல்லது அதுக்கு நிறைய பிரசன்ன சம்பந்தமான விஷயங்களாகட்டும், மாந்திரீகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே எடுக்கிறதெல்லாம் கேது திசையில தான் வரும், வேற எந்த திசையிலையும் வராது. அப்ப என்னன்னா இதெல்லாத்தையும் விட நம்ம அதுக்கு நெட் ரிசல்ட் என்ன, அதனால நம்ம வேதனை அடைஞ்சு அந்த அந்த குற்றத்துக்கு ஆளாகிறத விட நம் ரிலீஃப் ஆகிறதுக்கு என்ன வழின்னா பற்றற்று வாழ்வது. அந்த திசையில அதை திறந்துருங்க. எது மேல ஆசை வச்சு நீங்க பண்ணுனீங்களோ அந்த ஆசையை வளர விடாம பண்ணீங்கனாலே அந்த விஷயம் சரியாகும். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகம் கடனை கொடுக்குற ஒரு தசாபுத்தி ஒரு கடனை கொடுக்குது அப்படின்னா அது எந்த பாவத்துல உட்கார்ந்து தசாபுத்தி நடத்துதோ அந்த காரக ரீதியா தான் அதுக்கு நீங்க ரெமெடி தேடணும். ஓகேங்களா? இது ஒரு கடன் வர்றதுக்கும் அது நிவர்த்தி ஆகிறதுக்கும் உண்டான அற்புதமான ஒரு அமைப்பு இந்த பதிவுல. மேற்கொண்டு உங்க ஜாதக ரீதியா இது நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும்னா என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. 9597539731. இதை நீங்க தொடர்பு கொண்டு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சிங்கன்னா இன்னும் இதுக்கு அழகான நெட் ரிசல்ட்டை கொடுத்து உங்களுக்கு நான் தெளிவா பலன் சொல்றேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.